Hi friends, fan பார்த்துக்கிட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை. இது Chennai க்கு வர்றோம். இந்த வீக்கில் நிஷா தான் வர்றா. வர்றீங்களா நிஷா? வரலையா?
தெரியல என்னது.
இல்லை, நீ வர்றியா வரலையான்னு கேட்டேன். நான் போகிறது கன்ஃபார்ம் தானே அது.
நானா?
ஆ சரி, நிஷாவும் CHENNAI வரைக்கும் CHENNAI ஒரு தடவை கூட போனதில்லை.
CHENNAI போனதில்ல, மெட்ராஸும் போனதில்ல.
மெட்ராஸும் நிஷா போனதில்லை, Chennai யும் போனதில்லை. Chennai யும்
Chennai யும் மெட்ராஸும் ஒன்று தான்.
கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் வெயில் வேறு, உச்சி வெயில் அடிக்குது, அதனால் அப்பப்போ CHENNAI வரோம், எல்லாம் மீட் பண்ணுவோம். இந்த வாரத்தில் வருவோம். இந்த வாரம் லாஸ்ட்டில் வரோம்.
ம் ஆமாம்,
ஆமாம், லாஸ்ட்டில் வர்ற மாதிரி. புதன்கிழமை முடிஞ்ச நாளைக்கு தான் புதன்கிழமையாக முடிஞ்சிருச்சு. அப்புறம் ஆமாம், சனி ஞாயிறுலாம் முடிச்சுட்டு திங்கள் செவ்வாயில் வருவோம்.
திங்கள் செவ்வாயில வர்ற மாதிரி இருக்கும்.
நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், CHENNAIயில் யாராவது இருக்கீங்களான்னு. 2 நாள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நிஷா மட்டும் ஸ்டே பண்ணிக்கட்டும். இல்லை உடனே உடனே திரும்பி வர்ற மாதிரி இருந்தால் நாங்கள் உடனே திரும்பி வந்துடுவோம். உங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு அங்கே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடனே திரும்பி வந்துடுவோம். அப்படி அங்கே 2 நாள் ஒரு நாள் தங்க சொன்னாங்க அப்படின்னா நம்ம சப்ஸ்கிரைபர் யாராக இருந்தால் சொல்லுங்கள், ஓகேங்களா? நிஷா போய் தங்கி இல்லை 2 நாளைக்கு. என்ன பிள்ளைங்கெல்லாம் வரலங்க, நானும் நிஷாவும் மட்டும்தான். பிள்ளைங்கெல்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போவாங்க, அவங்களுக்கு லீவ் இருக்காது. நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது CHENNAIயில் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக மீட் பண்ணலாம். என்ன நிஷா,
சரி ஓகே.
மறக்க மாட்டியா?
ம்
அப்படி இல்லாட்டி நாங்கள் இடம் லொக்கேஷன் சொல்கிறோம், அங்கே வந்துடுங்க. மீட் பண்ணுறதா இருந்தால் மீட் பண்ணலாம். இல்லை உங்கள் லொக்கேஷன் நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா கூட நாங்கள் வர்றோம்.
நாங்கள் வரோம்.
அதாவது டைம் இருந்துச்சுன்னா வர்றோம். பகல் ஃபுல்லாக அங்கே ஒரு இடத்துல வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு சாயங்காலம் ஃப்ரீ ஆயிரும். ஓகே, பாய்.
பாய்.
எத்தனை பேர் CHENNAI subscriber இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
பார்ப்போம்.
CHENNAIயில் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்ட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? நாங்கள் எந்த இடத்துக்கு வரோம்னு இன்னும் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணல, என்ன இடம்னு ஃபிக்ஸ் பண்ணல. அது அதுக்கப்புறமா தான் தெரியும். நான் ஒரு 2 நாள் கழிச்சு தான் தெரியும். அதுக்கப்புறமா இடத்தையும் நாங்கள் லொக்கேஷன் லிங்க்கையும் தரோம். Okay, bye.
பாய்.